கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சூழ்நிலையெல்லாம் புதுசாக வந்தால் அது மகிழ்ச்சியோட சந்தோஷமாகவும் கையில். இந்த உலகம் எல்லாருக்குமே புதுசு தான். புதிய புதிய சூழ்நிலைகள் இப்போ தான் இல்லை, எப்பவுமே அப்படி தான். நான் ஒவ்வொரு வாரமும் வரேன், கேள்வியெல்லாம் பழசு மாதிரி தெரியும், ஆனால் புதுசு தான். ஏன்னா அந்த மனுஷன் புதுசு, அந்த மனுஷனுக்கு தோன்ற கேள்வி புதுசு. அதனால் புதுசு புதுசாக வருது இல்லை, எப்போவுமே புதுசாக தான் இருக்கும். அடுத்த வினாடி அதிசயம் இருக்குது. எப்போவுமே அடுத்த வினாடி என்ன தான் தானே இருக்கும், புதுசாக ஒரு அதிசயம் தான் இருக்கும். ஜாதி ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு சமூகத்தில் நீங்கள் பார்க்குற உலகம் இந்த விதத்தில் விதத்தில் புதுசு. குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது, ஸ்கூலில் எடுத்துன்னு போய் சேர்த்துருவோம். அங்கே போன பேர் தான் ஜாதியெல்லாம் சொல்லுவாங்க. பத்தாவதுக்கு படிக்கும்போது தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் திருத்த சொல்லுவாங்க. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது வரைக்கும் ஒன்றுமே கேட்கல நம்மளை. ஏன்னாக்கா பப்ளிக் சர்டிஃபிகேட் வரப்போகுது, டிசி வரப்போகுது, உங்களை பேர் எதனா அட்ஜஸ்ட் பண்ணோம், எதனா பா பார்த்துக்கிறீங்களா? பத்தாவது படிக்கிற வரைக்கும் பழசு நினச்சிருந்தோம். ஆனால் பத்தாவது படிக்கும்போது பத்தாவது புதுசு. ஒவ்வொரு மாணவனுக்கும் புதுசு தான் எல்லாமே. ஒவ்வொரு மனுஷனுக்குமே வாழ்க்கை புதுசு தான். நம்ம க பழைய மனைவியாண்ட தான் டெய்லியும் போயின்னுக்குறோம், ஆனால் மனைவி புதுசு தான். அன்றைக்கி ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு வேறு மாதிரி ஆகிட்டுக்கிறா. எல்லாரும் மனுஷங்க எல்லாருமே நிமிட நிமிடத்துக்கு மாறினே இருக்கிறோம். நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு ஆள், கேள்வி கேட்ட பிறகு இன்னொரு ஆள். அப்போனா நம்ம எப்படி தான் இருக்கிறோம் எப்போவுமே? ஒரு ஒவ்வொரு வினாடிக்குமே பிரச்சனைங்க புதுசு, தீர்வுகளும் புதுசு, எல்லாமே புதுசு தான். நித்தம் புதுசு. முருகா உனைப்பாடும் பாடல் என்றும் புதியது. அதனால் பிரச்சனை புதுசாக சந்திக்கிறது இல்லை, புதுசு தான் எல்லாமே உங்களுக்கு புரியுறது இல்லை. பழசு மாறிக்குது, பழசு தான் புதுசு மாறிக்குது, இல்லை புதுசு தான் பழசு மாறிக்குது. ரெண்டுமே எப்படின்னா சொல்லிக்கலாம். ஆனால் நாம் சந்திக்கிற ஒரு பிரச்சனை புதுசு. எப்போ ஸ்கூட்டரில் ஒயர் எறியும், கிளச் ஒயர் எறியும் நமக்கு தெரியாது, டக்குன்னு அறந்துட்டு இருக்கோம். எப்போ பிரேக் பிடிக்காமல் போவோம்னு தெரியாது, எப்போ குறுக்க ஒரு மனுஷன் வருவான் தெரியவே தெரியாது. அப்படிதான் நம்ம பாட்டு ஜாலியாக பேசிக்கிறோம், எப்போ கொடி பிடிக்க போகிறாங்கன்னு தெரியாது. எல்லாமே என்னதான் புதுசு தான், எல்லா சூழ்நிலையும் புதுசு. அதனால் புதுசு தான் எல்லாமே புரிஞ்சிச்சானா நான் தான் பழசு. இந்த சமூகத்துக்கோ இந்த சூழ்நிலைக்கோ இந்த பிரச்சனைகளுக்கோ நான் புதுசை தவிர, அந்த பிரச்சனைங்க இதை மாதிரி சந்திச்சு நிறைய பேர் பார்த்துன்னுக்குறாங்க. நிறைய பேர் அந்த பிரச்சனைங்க பார்த்துன்னுக்குது.
ஆனால் எனக்கு எல்லாமே புதுசு, இந்த உலகம் எனக்கு புதுசு தான். புதுசாக தான் தெரியணும், அதான் மனுஷனுக்கு அழகு. பழசாக தெரிஞ்சால் நீங்கள் வந்து நல்லா இருக்க மாட்டீங்க, பார்த்ததே பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த காட்சியெல்லாம் போர் அடிக்கும். கரெக்ட் தானே? அப்போது அந்த பிரச்சனையாக நினைக்காம புதுசாக ஒரு விளையாட்டாக நினைக்கணும். இந்த கேமை இதுதான் புதுசு, இந்த இந்த கேமை நான் எப்படி விளையாடுறது, இது ஒரு விளையாட்டு. வாழ்க்கை எப்போவுமே முடிவுக்கு வராத ஒரு விளையாட்டு, முடிவுக்கே வராது. நம்ம போன பேர் கூட பிரச்சனை இருக்குது நமக்கு, சண்டை போட்டுப்பான் எவன் தூக்குறதுன்ட்டு. அண்ணன் தம்பியும் சேர்ந்து க நான் பணம் கொடுத்தேன்னுவான். அப்பா செத்துட்டாரு, பணம் அந்த எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு பங்கு கொடுன்னு கேட்குறான். புரியுதானா சொல்கிறேன்ட்டு? எனக்கு தெரியுமா நான் பங்கு கேட்க போகிறேன்ட்டு. எல்லாருக்குமே நம்ம போன பேர் கூட நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, செத்தும் அந்த மாதிரி இன்னொரு பிரச்சனை வரதான் செய்யும். அதனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்கன்னா, வாழ்க்கையை நீங்கள் கவனிக்கும் போது உங்களுக்கு என்ன புரியுது, இதை நான் எப்படி சரியாக செய்யலாம், இந்த புரிதலை நான் எப்படி மாற்றிக்கலாம், இதில் கூட்டுறது கழிக்கிறது எப்படி, இதில் நான் எப்படி கற்றுக்கணும், நான் இதை எப்படி லா லாபகரமாக அனுபவிச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் வெற்றி வீரராக இருக்கிறது எப்படி, நானும் வெற்றி வீரராக இருக்கணும், இந்த பிரச்சனையும் வெற்றியாக இருக்கணும், எல்லாருமே வெற்றி பெறத்துக்கான ஆலோசனை என்ன அப்படின்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லவர். நானும் வெ நான் மட்டும்தான் வெற்றி பெறணுன்னா பரவாயில்ல, தப்பு கிடையாது. நீங்களும் சேர்ந்து வெற்றி பெறணுன்னா கொஞ்சம் பெஸ்ட்டு. நீங்கள் மட்டுமே வெற்றி பெற்றால் கூட பரவாயில்ல, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் பரவாயில்லன்ட்டீங்கன்னா சூப்பர்மேன், நீங்கள் சூப்பர் ஹீரோ தான். ஆனால் எந்த தியாகசீலனும் அடுத்தவன் வெற்றி பெற்றான்னு சொல்லவே மாட்டான். ஏன்னு கேட்டேன்னா அவன் வெற்றி பெற்றவே இவன் வெற்றி பெற்றதா நினச்சிப்பான். அடுத்து உங்களுடைய மகிழ்ச்சியில் கொண்டாட்டம் இருக்குது இல்லை, அதுதான் வாழ்க்கையில் பெரிய உன்னதம். யார் என்ன சிரிக்க வச்சு பார்த்துட்டு கொண்டாடுறீங்கல்ல, யாரோ ஒரு ஒருத்தரை வாழ வச்சுட்டு பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் பெரிய வரம். அதில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குதுன்னு வச்சிங்களேன், நீங்கள் கட்டாயம் கடவுளுக்கு பிள்ளை தான், நெருக்கமானவர் தான். நீங்கள் வலது வலது பரிந்தத்தில் உட்காந்துப்பீங்களா, இடது பரிந்தத்தில், இல்லை கடவுளுக்குள்ளவே உட்காந்துப்பீங்களா, இல்லை கடவுளாகவே மாற்றுவீங்களான்னு தெரியாது. பிறரை மகிழ்ச்சி ஆக்கிட்டு சந்தோஷமாகறீங்கல்ல, அந்த மனம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப விசேஷமானது. இந்த முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் அழுக போகிறீங்க? எல்லாம் நல்லா இருக்குது தானே பிரச்சனையை பார்க்குறீங்க. எனக்கு கேட்டால் பிரச்சனையே கூட நல்லா இருக்கணும். ஆமாம், பிரச்சனை ஒழிஞ்சிடக்கூடாது. பிரச்சனை புதுசு புதுசாக வந்து நேரம் அப்போ தான் என்ன ஆகும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறினே இருப்போம். எல்லையற்ற முன்னேற்றத்தை நம்ம என்ன பண்ண முடியும், அடைய முடியும். அதனால் புதுசு தான் இந்த உலகம்னு புரிஞ்சுக்கின்னு இதில் நான் அல்லது ம என்னை எதிராளி அல்லது நாம் எல்லாருமே வெற்றி பெறணுன்ற முடிவோடு வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனை வந்து நல்லா இருக்கலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.